ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உபய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரனே நம. சர்க்குநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுகரங்கமகா தேசிகாய நம. மாறுமுகரங்கமகா சத்குருவே நம. மாறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை இதுபோல தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. அப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புறார். மகன் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி நம என்கின்றோது அஷ்ட சித்திதானே இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னனித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் இயற்கையில் பிறந்த யோகி ஆயிரத்தி கண்டமெல்லாம் ஆணையார். ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திரு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிகிறோம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசனை குழம்பத்தில் மற்றும் உயர் திரு பாலகிருஷ்ணனியா ரம்யம்மா தம்பதியர்கள் மகன் கோடன் பாலகிருஷ்ணன் இன்று ரம்யம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ரம்யம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறவங்க இருக்கிறது பெருமாள்புரத்தில். மற்றும் ரஞ்சன் குமார் லாவண்யா மகன் ஆரியன் குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது கன்னடால. ஆரியனுக்கு நல்ல மனபலமும் உடல் பலமும் சிந்தை தெளிவும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ரஞ்சன் குமார் லாவண்யா மகன் ஆரியன் குடும்பத்தார்கள் கனடா. ஆரியனுக்கு நல்ல மனபலமும் உடல் பலமும் தேக ஆரோக்கியமும் சிந்தை தெளிவும் கிடைக்க ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள் சென்னை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரே வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை கொடுத்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வாங்க வெளியே.
வெளியில் வாங்க, வெளியில் வாங்க. அப்படி ஏக்கா ஏக்கா நவுளுங்க, பையனை பார்த்து வாங்க.
பிரியாணி வச்சு முடியாச்சு.
Shri Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர், காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது.
வாங்க எடுத்தேன்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில் மற்றும் ரஞ்சன் குமார் லாவண்யா தம்பதியர்கள் மகன் ஆரியன் கனடாவில் இருக்காங்க. ஆரியனுக்கு நல்ல உடல் பலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் சிந்தை தெளிவும் கிடைக்க வேண்டுகிறோம்.
அது எடுத்து வந்துடணும்.
மற்றும் உயர்திரு பாலகிருஷ்ணன் ரம்யா தம்பதியர்கள் மகன் கோடன் பாலகிருஷ்ணன் இன்று ரம்யாம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ரம்யாம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். இது யார் பாத்திரம்? அது கீழே வைங்கன்னா எனக்கு உழம்பிடும். அவங்க பாத்திரம் நினச்சி இதில் தயிர் போட்டுருவேன். அது கீழே வைங்க, அப்படி பைக்கில் வச்சு கீழே இறக்கி வைங்க, கீழே இறக்கி. அது ரெண்டு எடுத்த உடனே அதுன்னு நினச்சி போட்டுருவேன். எனக்கு தெரியாது பார்த்தீங்களா? ஆஸ்பத்திரியில் இருந்தம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? அம்பையா? என்ன செய்து? ஆ புரியா? அக்கா இப்போ தான் வாங்கி
நீங்கள் இப்போ தானே வாங்கினீங்க. அது யாருக்கு? லைன்
தட்டில் வேணுமாக்கா? இதை எடுத்து கீழே வைங்க.
அது பாட்டிக்கு வாங்கியாச்சு, சர்ச்சில் வாங்கியாச்சு.
நான் தட்டுல எனக்கு இல்லை, அது ஆட்சி எனக்கு வாங்கல.
லைனில் வாங்க.
மாசமா இருக்குது.
பிளேட்
Shri Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி அம்மாட கேடுமா. ஓம் அகத்தீசாய நம ஆறுமுக அரங்கமகா தேசியம். நீங்க அப்போ உங்க சோறு வாங்கி
அதெல்லாம் எடுத்துட்டு போங்க. இப்ப காலு யாராவது பட்டுரும். ஐயா நீங்க எடுத்துட்டு வந்து கஞ்சி எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் போட்டு.
அது தட்டு எடுங்க, யாராவது தட்டி விட்டுருவாங்க. அதுதான் சொல்றேன். தட்டை எடுத்துட்டு உள்ள கொண்டு வச்சுட்டு கஞ்சி எடுங்க.
சாமி வச்ச கஞ்சி வைக்கிறதா தட்டை வச்சுக்கிட்டு கஞ்சியை போயிட்டு எடுத்துட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. குழம்பு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, சாம்பார் இருக்கு, மூணு.
நாளைக்கு கிடையாது லீவு.